ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel Bk News Reporting. இன்றைக்கு வீடியோல ரெண்டு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அதாவது இலங்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அடுத்தது வந்து கனடாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் வந்து தமிழர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அந்த விஷயம் ரெண்டு விஷயம் தான் பார்க்க போறோம். என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தவளையும் தன் வாயால் கெடும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி வந்து எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் வந்து தானே வழிய வந்து சிக்கி இருக்கிறார். 2009ஆம் ஆண்டு இலங்கையில வந்து எல்லாருக்குமே தெரியும் யுத்தம் நடந்த காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில ஜனாதிபதியாக பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. அவருக்கு பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் வந்து அவரும் வந்து எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஆன கோட்டபாய ராஜபக்ஷ. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ஷக்கு அடுத்ததாக வந்து பதில் பாதுகாப்பு அமைச்சர்னு சொல்லி ஒருத்தர் வந்து இருந்தார். அவர் பற்றி வந்து எந்த ஒரு கேள்வியோ எந்த ஒரு விஷயமோ வந்து இதுவரையும் வந்து வெளியிடப்படையல. அவர் வந்து என்ன செஞ்சு கொண்டிருந்தார், என்ன நடந்தது என்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வெளியிடப்படல. வெளியிடப்படலைன்னு சொன்னா பேசு பொருளாக வந்து இப்ப வரையும் வந்து காணப்படவில்லை. அந்த பதில் பாதுகாப்பு அமைச்சர் வந்து இப்ப தானாகவே வந்து 2009ஆம் ஆண்டு யுத்த கால பகுதியில இடம்பெற்ற நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் என்ற மாதிரி தானாகவே வாயை கொடுத்து வசமாக வந்து மாட்டப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் பல முக்கிய விஷயங்களையும் வந்து முன் வச்சு பேசியிருக்கிறார். சோ இது தொடர்பா வந்து யார் அந்த பதில் பாதுகாப்பு அமைச்சர், அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்றது வந்து வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழருக்குமே சார்பாக கனடாண்ட உச்ச நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து அளிச்சிருக்கு. சோ என்ன தீர்ப்பு, தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய என்ன செய்தியை வந்து கனேடிய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்கு என்றதையும் வந்து பார்க்க போறோம். சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில முக்கிய 3 தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கம் வந்து தடை உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கு. அதாவது யாருண்டா, கடற்தளபதி, ராணுவ தளபதி, முப்படை தளபதி, இந்த 3 தளபதிகளுக்குமே எதிராக பிரித்தானிய அரசாங்கம் ஒரு தடை உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கு. இது தொடர்பாக பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து இது சார்பாக நிறைய விஷயங்களை வந்து தற்போது வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களையும் வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துலதான் தானும் ஒரு கருத்தை சொல்லுவோம் எங்களோட முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனாவும் வந்து முன் வந்து ஒரு விஷயத்தை வந்து கூறியிருக்காரு. இந்த கருத்து பாத்தீங்கன்னு சொன்னா பல சலசலப்பை ஏற்படுத்தி தற்போது அவருக்கு எதிராகவே அந்த கருத்து மாறிட்டுது. அதாவது பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனா இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்கிறதுக்கு முன்னாடி இலங்கையின் பதில் பாதுகாப்பு அமைச்சராக வந்து தன்னுடைய பணியை வந்து மேற்கொண்டிருக்கிறார். அதுவும் வந்து 2009ஆம் ஆண்டு யுத்த கால பகுதியில மஹிந்த அரசாங்கத்தின் கீழே வந்து வேலை செய்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அடுத்ததாக பதில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற ஒரு பதவியில வந்து இருந்திருக்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த பகுதி, அதாவது அந்த இறுதி கால பகுதி சார்ந்து தற்போது வந்து என்ன குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுதுன்னா யுத்த விதிமீறல், மனித உரிமைகள் மீறல் என்ற ரெண்டு குற்றச்சாட்டு வந்து முக்கியமாக முன்வைக்கப்படுது. ஆனா இது சார்ந்து பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் வந்து தங்களுக்கு அந்த காலப்பகுதியில், அதாவது வந்து இறுதி யுத்த காலப்பகுதி அந்த 2 மாதங்களோ 2 வாரங்களாக இடம்பெற்ற விஷயங்கள்ல வந்து தங்களுக்கு எதுவுமே தெரியாது என்ற மாதிரியான விஷயங்களை சொல்லி லாவகமா அதுல இருந்து தப்பிச்சு சென்றிருக்கிறார். இந்த காலப்பகுதியில இந்த விஷயங்கள் எல்லாம் தீவிரமா வெளிவரும் போதுதான் நேற்றைக்கு முன்தினம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனா ஒரு அறிக்கை ஒன்றை வந்து வெளியிட்டிருந்தார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியாவில விதிக்கப்பட்டுள்ள தடை உத்தரவுகள் சார்ந்து பல விஷயங்கள் வந்து கூறப்பட்டிருந்தாலும் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தம் தொடர்பாக பிரதானமாக வந்து பார்க்கப்பட்டிருக்கு. சோ அவர் வந்து தன்னுடைய அறிக்கையில வந்து என்ன வெளியிட்டிருக்காருன்னா, இந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்த கால பகுதியில வந்து பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தது நான் தான். அந்த கடைசி 2 வாரங்களையும் வந்து என்ன நடந்தது என்று எனக்கு தெளிவாக தெரியும் என்ற மாதிரி அந்த அறிக்கையில வெளியிட்டிருந்தார். இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அறிக்கை வெளியிட்ட பிறகு இது சார்ந்து வந்து பல சர்ச்சையான கருத்துக்கள் வந்து ஒரு விவாதமாகவே ஆக்கப்பட்டிருக்கு. அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த கால பகுதியில என்ன நடந்தது என்று எனக்கு தெரியும் என்ற மாதிரி வந்து அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆக இவரும் வந்து பொறுப்பு கூடிய ஒருவராகத்தான் காணப்படுறாருன்னு சொன்னா அந்த காலப்பகுதியில என்ன நடந்ததுன்னு சொல்லி இவருக்கு தெரியும்னு சொன்னா அதுக்கு வந்து இவர் உடந்தையாகவே காணப்பட்டிருக்கார். சோ இவரும் வந்து அந்த பிரச்சனைக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நபராகத்தான் காணப்படுகிறார். அப்ப இவரும் வந்து குற்றவாளி கூண்டில அதாவது குற்றவாளி கூண்டில வந்து ஏற்றப்பட்டு விசாரணை செய்யப்பட வேண்டிய ஒரு நபர் தான் சொல்லி இப்ப பல அமைப்புகள் வந்து கோஷமிட்டு கொண்டிருக்குன்னு சொன்னா அந்த காலப்பகுதியில இவருக்கு நடந்தது தெரியும். சோ இவருக்கும் வந்து அதுல சம்பந்தம் இருக்கு. இவரே வந்து அதை ஒப்புக்கொண்டிருக்கார், தான் வந்து பதில் பாதுகாப்பு அமைச்சரா வந்து இருந்திருக்கேன், அங்க நடந்ததெல்லாம் தெரியும் என்று. சோ இவருக்கும் வந்து அதுல சம்பந்தம் இருக்கு. இது தொடர்பான விசாரணைகள் வந்து இவர் மேலேயும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நிறைய அமைப்புகள் வந்து தற்போது சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அவை வந்து தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கின்றன. சோ இந்த யுத்த கால பகுதியில என்ன நடந்தது என்ற தொடர்பாக வந்து மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபாய ராஜபக்ஷ அந்த வரிசையில வந்து மைத்ரிபால சிறிசேனா வந்து தற்போது வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார். சோ பாத்தீங்கன்னு சொன்னா மைத்ரிபால சிறிசேனா இது தொடர்பாக வந்து என்ன கருத்தை வந்து முன்வைக்க போறார், இதுல வந்து அவருக்கும் வந்து பங்கு இருக்கா அப்படின்னு சொன்னா இவர் வந்து பதில் பாதுகாப்பு அமைச்சராக இந்த காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா ஏன் இவர் வந்து அந்த விஷயங்களை இவ்வளவு நாளும் வெளிக்கொண்டு வரையல என்ற மாதிரியான பல கேள்விகள் வந்து தற்போது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. சோ இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் இது தொடர்பான முழுமையான விடயங்கள் வந்து மக்களுக்கு வெளியாகும். அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவின் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கு. இது வந்து தமிழர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் அமைஞ்சிருக்கு. சோ இது பற்றி தான் பார்க்க போறோம். என்ன நடந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் திகதி ஒட்டி வர்ற அந்த 7 நாட்கள் அந்த ஒரு கிழமையே தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரமாக கனடாவில காலங்காலமாக வந்து நிறைய வருஷங்களாக பின்பற்றப்பட்டு ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. 2019ஆம் ஆண்டு கனடாவின் ஒன்டாரியோ சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இது காணப்படுகிறது. அதாவது வந்து இப்ப இந்த சட்டமான பில் 104 வந்து ரத்து செய்யப்பட வேண்டும் என சொல்லி பல சிங்கள அமைப்புகள் வந்து ஒன்று சேர்ந்து கனடாவின் நீதிமன்றத்துல வழக்கொன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பா வந்து பலதரப்பட்ட விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது தொடர்பா பாத்தீங்கன்னு சொன்னா மார்ச் 27ஆம் தேதி கனடாண்ட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, அதாவது அந்த பில் 104 என்றதுக்கு எதிராக வந்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை எல்லாத்தையுமே நிராகரித்து தள்ளுபடி செய்திருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் இன படுகொலை தொடர்பான அறிவூட்டல் வாரம் வந்து இந்த விஷயம் வந்து இடம்பெறலாம். சிங்கள அமைப்புகள் எதிராக வழக்கு தொடர்ந்ததை கனடா நீதிமன்றம் வந்து வழக்கு தாக்கல் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. சோ தமிழர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கு. சமூக ஊடகங்கள்ல இது தொடர்பா வந்து என்ன வெளியிட்டிருக்காங்கன்னு சொன்னா, நாடு கடந்த அடக்குமுறைக்கு சாத்தியமில்லை என்றது ஒரு பேசு பொருளாகவே சமூக ஊடகங்கள்ல காணப்படுது. இவ்வாறான நிறைய விஷயங்கள் வந்து இது தொடர்பாக சமூக ஊடகங்கள்ல வந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். சோ தமிழர்கள் வந்து இந்த அறிவூட்டலை வந்து கனடாவில மேற்கொள்ளலாம் என்றதுக்காக அந்த உச்ச நீதிமன்றமே தீர்ப்பளித்திருக்கிறது. சோ இது ரெண்டுமே இன்றைக்கான பிரதான செய்தியாக வந்து நான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் பானு.